சில விஷயம் சார் எதுக்காக பண்றோன்னே தெரியாம நம்ம பண்ணிட்டே இருப்போம். ஏன் ஹோமம் வளர்க்குறாங்க, ஹோமத்துல ஏன் நெய் ஊத்துறாங்க, ஏன் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க, ஏன் இந்த மந்திரங்கள்லாம் சொல்றாங்கன்னு கேட்டா சாஸ்திரம் இதை சொல்லுது, அதை நம்ம பின்பற்றணும் பான்னுவாங்க. சார் ஒரு பெரிய குரு அந்த மடாலயத்துல பெரிய ஹோமம் வளர்க்குறாரு. அந்த ஹோமம் நடத்திட்டு இருக்கும் போது ஒரு பூனை இங்கேயும் அங்கேயுமா வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்கு. இந்த குரு பாக்குறாரு, எப்பா அந்த பூனை இருந்துச்சுன்னா ஹோமத்தை சரியா நடத்த முடியாதுப்பா, இந்த பூனையை கட்டி போடுங்கப்பான்னு அந்த பூனையை கட்டி போடுறாங்க. ஹோமம் நல்லபடியா முடியுது. இப்ப அவர் சொல்றாரு, எப்பா அந்த பூனைக்கு இந்த யாகத்துல வச்சிருந்த பால் இருந்ததுல அந்த பாலை ஊத்துங்கப்பா, பாவம் வாயில்லா பிராணின்னு அந்த பாலை ஊத்துறாங்க. அந்த பூனை குடிச்சிட்டு போயிடுது. இப்ப இந்த குரு இறந்து போறாரு. அடுத்த வருஷம் தலைமை சிஷ்யன் அந்த குரு பதவிக்கு வர்றாங்க. அதே ஹோமத்தை அதே யாகத்தை அவர் நடத்தணும். அவர் வந்து உட்கார்ந்துட்டாரு. யாகத்துக்கான எல்லா சாமானும் வச்சுட்டாங்க. ஆனா அவர் யாகத்தை தொடங்கவே இல்லை. ஏன்னு கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, எப்பா நம்ம குரு என்ன கத்து கொடுத்தாரு, யாகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூனையை புடிச்சு கட்டணுமே, அப்புறம் நம்ம யாகத்துக்கு பயன்படுத்தின பாலை அந்த பூனைக்கு பிரசாதமா கொடுக்கணுமே, அதுதானே சாஸ்திரம், அதுதானே குரு கத்து கொடுத்தாருன்னாராம். இப்படித்தான் நாம் பல விஷயங்களை ஏன் என்று புரியாமல் சாஸ்திரம் என்ற பெயரில் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டநாத பட்டரே, வேப்பிரைப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ, மாத்திரைப்பு போகும் முன்னே மறிந்து தொக்க வல்லிரில் சாத்திரைப்பு நோய்கள் இல்லை சக்தி முக்தி சித்தி என்றார் சிவவாக்கியர்.